உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். MANTHRA TV வாயிலாக நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா மகர ராசி. இந்த மகர ராசியினுடைய குணநலன்கள், இவங்களுக்கு ஆகாத ராசிகள். அப்ப எந்த ராசியினால நம்ம துன்புறுத்தப்படுறோம், எந்த ராசியினால நம்ம பாதிக்கப்படுறோம், எந்த ராசியினால நாம தெரியாம மாட்டிட்டு சில குழப்பங்கள் வருது இல்லையா, அந்த ராசிகள் எந்தெந்த ராசிகள், இதை பத்தி நம்ம சொல்ல போறோம். அப்ப மகர ராசி, இந்த மகர ராசி அப்படின்னா இந்த மகர ராசியினுடைய அதிபதி சனி பகவான். சனி பகவான் எடுத்துட்டாவே ஒரு நீதிமான். எப்பேற்பட்ட செயலுக்கும் சனி பகவான் ஆப்பட்டது நீதியை மட்டும்தான் சொல்லுவாருடைய, அநீதியை கொடுக்க மாட்டார். சார், நீங்க ஏழரை சனியில கஷ்டப்படுறோம் அப்படின்னா நீங்க வந்து பார்க்க போனா வாங்கிட்டு வந்த கரும வினைகள், அதனாலதான் ஏழரை சனியில கஷ்டப்படுறதும் நல்லா இருக்கிறதும். அது போக இந்த சனியுடைய ஆதிக்கத்துல பிறந்தவங்களாப்பட்டது எப்பவுமே நீதிமானத்தா இருப்பாங்க. ஒருத்தருக்கு வந்து அநியாயத்தை செய்ய மாட்டாங்க, அநியாயத்தை சொல்ல மாட்டாங்க, சட்டத்துக்கு புறம்பாக நடந்து கொள்ள மாட்டார்கள். அப்படிப்பட்டவங்க தான் மகர ராசிக்காரங்க. அப்ப மகர ராசிக்காரங்களாப்பட்டது இப்ப அவங்க சட்டம் படிக்கிறாங்க, லா படிக்கிறாங்க, அவங்க உயர்ந்த கல்வி படிக்கிறாங்க, அதுலயுமே தலை சிறந்து ஒரு நல்ல பொசிஷன்லயும் இருக்கிறாங்க, கலைத்தொழிலையும் இருக்கிறாங்க, கலைகள் படிக்கிறாங்க, அந்த கலைகள்லையுமே சிறந்து விளங்குறாங்க. இது போக அந்த ராசியில பிறந்தவங்க டாக்டரா இருக்கிறாங்க, நிறைய பேர்த்துக்கு மருத்துவம் பார்க்கறாங்க. இது போக பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசி அப்படின்னா ஒரு தொழிலை அவங்க ஒரு தொழிலுக்கு ஆரம்பத்தில் போறாங்க, அந்த தொழிலை பழகி அதனுடைய தொழிலை முழுசா தெரிஞ்சுக்கிட்டு அந்த தொழிலையே தனக்கு சொந்தமாக வைத்து அந்த தொழிலை சிறுக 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 கஷ்டப்பட்டு அந்த தொழிலையே மேன்மை அடைஞ்சு அந்த தொழிலை தான் சொந்தமா வச்சு அதுல சிறுக சிறுக கஷ்டப்பட்டு அந்த தொழிலை டெவலப் பண்ணி அந்த தொழில் மூலியமாக அவங்க பெரிய லெவலுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நிறைய பேர் மகர ராசிக்காரங்க வந்து சொந்த தொழில் செய்யறாங்க. அப்ப அந்த சொந்த தொழில்னா வந்து அந்த சொந்த தொழிலை தானே செஞ்சு தன்னுடைய முயற்சியால பல விதமாக உருவாக்குறாங்க.
அப்ப மகர ராசிக்காரங்களாப்பட்டது அவங்களுக்கு அறிவு பல கிளைகளா பிரியும். தொழில் திருப்தியா செய்வாங்க. அந்த தொழில வந்து தெரியாம புதுசா சேர்ந்துட்டு அந்த தொழிலை கத்துக்க மாட்டாங்க. அந்த தொழில எல்லா விஷயங்கள் தெரிஞ்சவராகத்தான் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க தான் நிறைய பேர் வந்து பெரிய பெரிய பணக்காரங்களா இருக்கிறாங்க, பெரிய பெரிய முதலாளிகளா இருக்கிறாங்க. அவங்க 100 பேர், 200 பேர், 500 பேர்த்துக்கும் வேலை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. பெரிய பெரிய ஃபேக்டரி வச்சிருக்கிறாங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா ரெண்டாவது, இந்த அளவுக்கு அவங்க சம்பாரிச்சாலும் அவங்க வாழ்க்கையில வந்து பார்க்க போனா ஏழை எளியவர்களுக்கு கஷ்டம்னு வந்தா கண்டிப்பா கொடுக்குறாங்க. அப்ப அவங்களுடைய கஷ்டத்தை பார்த்துட்டு இவங்க சும்மா இருக்கிறது இல்லை. ரெண்டாவது, யாராவது கஷ்டப்பட்டால் அவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய எண்ணங்கள் இந்த மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னைக்குமே இருக்கும். இப்போ மகர ராசியில் பிறந்தவங்களாப்பட்டது கண்டிப்பாக தன்னை அறியாமலேயே ஒருத்தர் கஷ்டப்படுறாங்கன்னா அவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்புகள் வந்துடுது. அப்படி சிலர் உதவி செஞ்சு, சிலருக்கு உதவி செஞ்சு அதனால மாட்டிக்கிட்டு அதனால இவங்களுடைய செல்வத்தை இழந்து இவங்க செல்வந்தராக இருக்கக்கூடிய காலகட்டத்தையுமே அது வந்து பார்க்க போனா அந்த உதவி செய்யறதுனால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்போ மகர ராசியில பிறந்தவங்களுக்கு வந்து கல்யாணத்துக்கு அப்புறம்தான் யோகம். அப்ப திருமணத்துக்கு அப்புறம் வரக்கூடிய மனைவியால் நல்லா இருக்கிறாங்க. மனைவியால் நல்லா இருக்கிறாங்கன்னா 90% பேர் மனைவியால் நல்லா இருக்கிறாங்க. மீதி மனைவினால 10% பேர் கெட்டு போனவங்களும் இருக்கிறாங்க. அப்ப கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் மெல்ல மெல்லமாக அந்த மனைவியுடைய யோகத்தினால, அந்த மனைவி வழி நடத்துறதுனால, அந்த மனைவியுடைய சொல் பேச்சு கேட்டு இன்னைக்கும் நிறைய குடும்பங்கள் நல்லா இருக்குது. இப்போ மனைவி வந்ததுக்கு அப்புறம் தான் யோகம். ஒரு சில குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னா கல்யாணம் பண்ணும்போது நல்லா இருப்பாங்க. கல்யாணம் பண்ணி அந்த நல்லா இருக்கும்போது அவன் கல்யாணம் பண்ணிட்டு வந்து அந்த மனைவியினால ஒரு 5 வருஷம் 10 வருஷத்துக்குள்ள எல்லாத்தையுமே இழந்து ரொம்பவுமே மட்டமான சூழ்நிலைக்கு வந்திருப்பாங்க. இல்லைன்னா அவங்க வீட்டுல போர்க்களம், சண்டை, பிரச்சனை, வாக்குவாதங்கள் இது நிறைஞ்சிருக்கும். ஒரு சிலருக்கு திருப்தி இருக்காது. இதுக்கு காரணம் அவங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை, அவங்க ஜாதகத்துல என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, அதை அவங்க பார்த்து சரி செஞ்சுக்கிறது நல்ல விஷயம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களாகப்பட்டது அவங்களுக்கு உயரிய கொள்கை இருக்குது. எந்த ஊருக்கு போனாலும், எந்த நாட்டுக்கு போனாலும், எந்த இடத்துக்கு போனாலும் தனி மனிதனாக இருந்தாலும் அவங்களால வாழ்ந்து காட்ட முடியும். அவங்க வந்து பயம் இல்லாமல் தான் தனிப்பட்ட முறையில் இருந்து சம்பாரிச்சு சாதிக்க முடியும். நிறைய பேர் வந்து அவங்க மனைவியை விட்டு போட்டு, மக்களை விட்டு போட்டு வேற நாட்டுல போய் வேற ஸ்டேட்ல போய் இருந்துதான் வாழ்க்கை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்டவங்க தான் மகர ராசிக்காரங்க.
ஆனா அவங்களுக்கு இருக்கக்கூடிய வீக்னஸ் என்னன்னா, அடுத்தவங்க பிரச்சனையில தலையிட்டு அடுத்தவங்களுக்கு ஓசரமே அவங்க வந்து பார்க்க போனா அடுத்தவங்கனாலேயே இவங்க பாதிக்கப்பட்டுறாங்க. இன்னும் ஒரு சிலர் ஆகப்பட்டது பெண்கள் விஷயத்துல அந்த தவறான ஆசைகள் வந்து அதனால பாதிக்கப்பட்டும் அப்புறம் தெளிஞ்சு அந்த பெண்ணால பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய செல்வத்தை எல்லாமே இழந்து அப்புறம் தெளிஞ்சு அதுக்கப்புறம் சம்பாரிச்சு நல்லா இருக்கிறவங்களும் நாம் பார்க்கிறோம். இது வந்து மகர ராசிக்காரங்க. இந்த மகர ராசிக்காரங்களுக்கு ஆகாத ராசிகள் எது அப்படின்னா மிதுன ராசி. மகர ராசிக்காரங்களுக்கு ஆகாத ராசி எதுனா மிதுன ராசி. ரெண்டாவது ஆகாத ராசி எதுனா சிம்ம ராசி. அப்ப அந்த சிம்ம ராசியும் மிதுன ராசியும் மகர ராசிக்காரங்களுக்கு என்னைக்குமே ஆகாது. அவங்களோடு சேர்ந்து நீங்க எவ்வளவு பழகினாலும் எவ்வளவு டீப்பாக இருந்தாலும் கண்டிப்பாக அவர்களால் ஒரு நாள் நீங்கள் பாதிக்கப்பட்டே தீருவீங்க. மனஸ்தாபங்கள் வரும், மன கஷ்டங்கள் வரும். உங்களை ஏமாத்திட்டாங்க, நான் நம்பி மோசம் போயிட்டேன், எனக்கு அவனால துரோகம் தான் நடந்துச்சு, இப்படிப்பட்ட சூழ்நிலையத்தான் நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இது போக பாத்தீங்கன்னா இப்ப இந்த மிதுன ராசிக்காரங்களுடைய வீட்டுல பொண்ணு கட்டுறீங்க, இல்ல மாப்பிள்ளை பாக்குறீங்க, இப்படி மாப்பிள்ளையோ பொண்ணோ நீங்க வந்து கொடுக்கலோ வாங்கலோ வச்சுக்கிட்டால் கண்டிப்பாக நீங்க வம்பை விலக்கி வாங்குறீங்க இப்படிங்கிறதான் அர்த்தம். அப்படி பொண்ணு கட்டிக்கிட்டாலுமே அந்த பொண்ணு நல்லா வாழணும், பொண்ணு சந்தோஷமா இருக்கணும், அந்த பொண்ணுடைய வாழ்நாள்ல நல்ல திருப்தியாக இருக்கணும் அப்படின்னு நினைச்சுதான் நாம் பொண்ணு கொடுக்குறோம். ஆனா அந்த பொண்ணு கொடுத்து அந்த பொண்ணு போய் அங்கே வாழ்றதுல திருப்தி இல்லை, சந்தோஷம் இல்லை, எனக்கு கணவர் சரியில்லை, கணவர் துரோகம் பண்ணிட்டாரு, கணவர் வேலைக்கு போறதில்லை, கணவர்னால பிரச்சனை, இந்த மாதிரி சொல்லும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்? எந்த அளவுக்கு மனசு வலிக்கும், மனசு வேதனைப்படும். இந்த மாதிரி சூழ்நிலைகள் இதற்கு மேல யாராவது பொண்ணு கொடுக்கறதோ பொண்ணு கட்டுறதோ இந்த மாதிரி சூழ்நிலை இருந்தாலும் நீங்க வந்து யோசனை பண்ணி அந்த ராசியில் இருக்கிறவங்களோட சகவாசம் வச்சிருப்பதை தவிர்த்து கொள்வது நல்ல விஷயம். இப்ப மிதுன ராசிக்காரங்களாகப்பட்டது உங்களுக்கு துரோகம் செய்யணுங்கிறதே இல்லை, உங்களுக்கு கெடுதல் பண்ணணுங்கிறதே இல்லை. இது வந்து பார்க்க போனா அந்த ராசிகளுடைய அனுகிரகங்கள். இப்ப மகர ராசிக்கு ஆறாவது ராசியாக மிதுன ராசி வருது, மிதுன ராசிக்கு எட்டாவது ராசியாக மகர ராசி வருது. அப்ப மிதுன ராசிக்காரங்களுக்கும் மகர ராசிக்காரங்க ஆகாதவங்கள் ஆகிறாங்க. அப்ப இந்த மாதிரி சூழல் இருக்கும்போது நம்ம பார்த்து நடந்துக்கிறது நல்ல விஷயம். இது போக பாத்தீங்கன்னா சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசியில பிறந்தவங்களாகப்பட்டது கல்யாணம் பண்ணினாலும் சரி, பொண்ணு கொடுத்தாலும் சரி, பொண்ணு எடுத்தாலும் சரி, அந்த வீட்டுல மாப்பிள்ளை இருக்கிறாங்க, இந்த வீட்டுல பொண்ணு இருக்கிறாங்க, இது மாதிரி நீங்க ஏதாவது ஒரு முடிவு பண்றீங்க, இல்லை அவங்க சேர்ந்துட்டாங்க அப்படின்னா இந்த சிம்ம ராசியில் இருக்கிறவங்க எதுக்கு எடுத்தாலும் தான் தான் அப்படிம்பாங்க. அப்போ அவங்களுடைய அந்த பிடிவாத குணங்கள், அவங்களுடைய அந்த அதிகார தோரணை, தான் மட்டும்தான் அப்படின்னு அவங்க பேசக்கூடியது. அப்போ அவங்களுடைய அந்த பேச்சுவார்த்தைகள், அந்த நடைமுறைகள் உங்களுக்கு பிடிக்காது. அப்ப அவங்களுக்கு நீங்க பொண்ணு கொடுத்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கும் பிடிக்காது. அப்ப அந்த பொண்ணு அவர் கூட எப்படியோ முடிஞ்ச வரைக்கும் வாழலாம் வாழலாம் வாழலான்னு முடிஞ்ச வரைக்கும் வாழ்ந்து முடியாமல் பிரிஞ்சு போகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். இல்ல பிரச்சனைகளோடு வாழக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா மகர ராசிக்கு இந்த மிதுன ராசியும் இந்த சிம்ம ராசியும் என்னைக்குமே ஆவதற்கு வாய்ப்புகள் இல்லை. அப்ப அவங்களால பிரச்சனைகள், குழப்பங்கள், எதிர்காலத்துல நஷ்டங்கள், ஒரு தொழில் பண்ணாலும் திருப்தி இல்லை, ஒரு வியாபாரம் செஞ்சாலும் திருப்தி இல்லை, ஒரு தொழில்ல ஒரு முக்கியமான பொறுப்புல அவங்களை உட்கார வைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நீங்க ஒரு பெரிய பிசினஸ் மேனா இருக்கிறீங்க, உங்களுக்கு முக்கியமான பொறுப்புல நீங்க மிதுன ராசிக்காரங்களை உட்கார வைக்கிறீங்க, இல்ல சிம்ம ராசிக்காரங்களை உட்கார வைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அவங்க அந்த பொறுப்புல இருந்து உங்களுக்கு அவர்களால் நல்லது நடக்காது. அவங்க உங்களுக்கு தெரியாமலேயே கண்டிப்பா திருடுவாங்க, பொய் சொல்லுவாங்க. அப்ப அவங்க வந்து தனிப்பட்ட முறையில சம்பாரிச்சு கண்டிப்பாக உங்களுடைய லாபத்தை அவங்க சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி சூழ்நிலைகள் கண்டிப்பாக உருவாகும். நேயர்களே, கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் அனுசரிச்சு நடந்துக்கிறது நல்ல விஷயம். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கும் அனுப்புங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை நீங்க ஒரு முறை பார்த்துக்கோங்க. உங்க ஜென்ம ஜாதகம் தான் உங்களுடைய தலையெழுத்தை நிர்ணயம் பண்ணுவது. அப்போ உங்களுக்கு என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, என்ன தசை, அந்த தசைக்கு உள்ள கிரகம் அந்த கட்டங்கள்ல எங்க இருக்குது, என்ன புத்தி நடக்குது, அந்த புத்திக்குண்டான கிரகம் எங்க இருக்குது, இது 6ஆம் இடத்துல இருக்குதா, 8ஆம் இடத்துல இருக்குதா, இல்லை நல்ல ஸ்தானத்துல இருக்குதா, நல்ல பலனை கொடுக்குதா, தீய பலனை கொடுக்குதா, இப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். அதனால விருப்பம் இருக்கிறவங்க, நீங்க ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.